Two wheeler power flow system. உங்கள் பைக் மற்றும் ஸ்கூட்டர் எப்படி இவ்வளவு எளிதாக ஓடுகிறது என்று நீங்கள் எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? இதன் ரகசியம் இரு சக்கர வாகனத்தின் பவர் ஃப்ளோ சிஸ்டம். இந்த சிஸ்டம் என்ஜினிலிருந்து சக்தியை சக்கரத்திற்கு மாற்றுகிறது. இன்று நாம் இந்த செயல்முறையை பற்றி எளிமையான மொழியில் கற்றுக்கொள்வோம். மேலும் இந்த அமைப்பு உங்கள் வாகனத்தை எவ்வாறு இயக்குகிறது என்பதை புரிந்து கொள்வோம். வாருங்கள், தொடங்கலாம். என்ஜின். வாகனத்தின் முக்கிய பகுதியாக இருப்பது என்ஜின் ஆகும். இதில் எரிபொருள் எரிந்து ஆற்றலை உற்பத்தி செய்கிறது. இந்த ஆற்றல் கிராங்க்ஷாஃப்டை சுழற்றுகிறது மற்றும் பவர் ஃப்ளோ அமைப்பு இங்கிருந்து தொடங்குகிறது. கிளட்ச் என்ஜின் மற்றும் கியர் பாக்ஸை இணைத்தல் மற்றும் பிரித்தல் என்னும் வேலையை செய்கிறது. இது கியரை மாற்றும் போது தற்காலிகமாக சக்தியை நிறுத்துகிறது. பவர் டிரான்ஸ்ஃபரில் கிளட்ச் முக்கியமான பங்கு வகிக்கிறது. கியர் பாக்ஸ் சக்தியை வேகம் மற்றும் முறுக்கு விசையாக மாற்றுகிறது. இது வாகனத்தின் வேகத்தை ஒழுங்குபடுத்துகிறது. இந்த அமைப்பு வாகனத்தின் செயல்திறனை அதிகரிக்க உதவுகிறது. செயின் அல்லது பெல்ட் டிரைவ். கியர்பாக்ஸிலிருந்து பெறப்படும் சக்தியானது செயின் அல்லது பெல்ட் வழியாக பின்புற சக்கரத்திற்கு அனுப்பப்படுகிறது. இந்த சிஸ்டம் வாகனத்திற்கு நிலையான மற்றும் மென்மையான இயக்கத்தை அளிக்கிறது. வாகனத்தின் செயல்திறன் பராமரிக்கப்படுவதற்கு செயின் பெல்ட்டை பராமரிப்பதும் அவை நல்ல நிலையில் இருப்பதும் அவசியம். பின்புற சக்கரம் சக்தியை இயக்கமாக மாற்றுகிறது. வாகனத்தை முன்னேற்றுவதில் முக்கிய பங்கு வகிக்கிறது. பவர் ஃப்ளோ முறையின் இறுதி நிலை இங்கே நிறைவடைகிறது. சுருக்கம்: இன்று நாம் இரு சக்கர வாகனங்களின் பவர் ஃப்ளோ அமைப்பை விரிவாக புரிந்து கொண்டோம். Engine, clutch, gear box, chain அல்லது பெல்ட் டிரைவ் மற்றும் பின்புற சக்கரம் ஆகியவை வாகனத்தின் சீரான இயக்கத்திற்கு எவ்வாறு உதவுகின்றன என்பதையும் கற்றுக்கொண்டோம். ஆகவே நண்பர்களே, இது இரு சக்கர வாகன பவர் ஃப்ளோ அமைப்பின் முழுமையான பயணம். இந்த அமைப்பு உங்கள் வாகனத்தின் வேகத்தையும் செயல்திறனையும் உறுதி செய்கிறது. இப்போது நீங்கள் உங்கள் பைக் அல்லது ஸ்கூட்டரை ஓட்டும் போதெல்லாம் இந்த செயல்முறையை எப்போதும் நினைவில் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். இப்பொழுது உங்களுக்கு ஒரு வேலை. பைக்கில் எந்த வகையான கிளட்சுகள் பயன்படுத்தப்படுகின்றன? இந்த தகவலை நீங்கள் அருகில் உள்ள ஒர்க் ஷாப் அல்லது கேரேஜிலிருந்து பெறலாம்.